Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பேச போறது வெட்கம் கிலோ என்ன விலை அப்படிங்கிறது தான். நம்மளுடைய குணங்களான பண்புகளான எத்தனையோ இருக்குது. அதுல அஹ், நம்ம இப்ப மறைந்து கொண்டிருக்கும் பண்பு அப்படின்னு பார்த்தா வெட்கம் அப்படிங்கிற ஒரு குணத்தை பற்றி பண்பை பற்றி சொல்லலாம். அது ஒரு உணர்வுன்னு கூட சொல்லலாம். ஆனா ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருக்குமே பொதுவானதுதான் அந்த வெட்கம்ங்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட பருவத்துல வந்துகிட்டு இருந்தது. அதுவும் திருமணமான புதிதில் திருமண த புது மன தம்பதியர்களுக்கே அழகாக நிலவிய வெட்கம், பார்க்கிறவங்க ரசித்த வெட்கம் இப்ப எங்கெங்க போச்சு? காணாம போச்சு, மறைந்து போச்சு. வெட்கம்னா கிலோ என்ன விலைன்னு கேக்குறாங்க. திருமணம் அப்பொழுது ஒரு பதினேழு வயதுல பதினெட்டு வயதுல கூட செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க பெண்ணுக்கு. அப்போ இருந்துச்சு வெட்கம். ஆனா இன்னைக்கு எட்டு வயது பத்து வயதிலேயே காதல்ங்கிறாங்க. ஆனா வெட்கம் இல்ல. இது எப்படி இப்படி இந்த உணர்வு அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது புரியல. வெட்கப்படுவது தவறா? வெட்கம்ங்கிறது ஒரு அழகு இல்லையா? அது பார்ப்பவர்களும் ரசித்தார்கள். அது நமக்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு வயதை தாண்டி வரும் பொழுது அஹ் இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைச்சு ஒரு ரசித்து பார்க்கிறோம் அந்த பருவத்தை. அஹ் அதே மாதிரி ஒரு முதிர்ந்த தம்பதியரிடையே கூட ஒரு அழகான வெட்கம் இருக்கும். பேரன் பேத்திகள் இருக்கும் பொழுது அவங்க கொஞ்சும் போது ஒரு அழகான வெட்கம் அவங்க கிட்டே இருக்கும். அந்த வெட்கம்ங்கிறது இப்ப காணவில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புகைப்படத்தை பாருங்க. இது அறுபதுகளிலோ எழுபதுகளிலோ வரைந்த புகைப்படமாக இருக்கலாம், எனக்கு சரியா தெரியல. இதில் இருக்கின்ற அந்த தம்பதியரிடையே உள்ள வெட்கம் இப்ப என் எங்கேயுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.